அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் படங்கள்ல பல பாடல்கள் நம்மை கவர விதத்தில் இருக்குது. அவருடைய கொள்கை பாடல்கள்ல கொள்கை இருக்கும், தத்துவ பாடல்கள்ல தத்துவங்கள் இருக்கும். அதே போல காதல் பாடல்கள்ல காதல் இருக்கும். சோக பாடல், சோக பாடலுக்கும் புரட்சி தலைவருக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா அவர் எப்பயுமே சந்தோஷமான, உற்சாகமான, எழுச்சியான பாடல்கள் தான் பாடக்கூடியவர். இப்போ நம்ம காதல் பாடல்கள்ல காதல் இருக்கும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதுல காதல் மட்டுமா இருக்கும்? அதுல பொது உடைமை கருத்துகளும் இருக்கும், மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கும். அதே போல சமூக அவலங்களை எடுத்து சொல்லக்கூடிய நல்ல நல்ல கருத்துக்களும் இருக்கும். அப்படிப்பட்ட பாடல்கள் எந்த படத்துல என்னென்ன பாடல்கள்ங்கிறத நாம இந்த வீடியோவில் சும்மா ஒரு சில பாடல்கள் மட்டும் இங்கே பார்க்குறோம். பார்க்கலாங்களா? <laughs> அப்படி நீங்க பார்க்க போற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
ஒரு முறை பாக்கியராஜ் அவர்கள் என்ன தெரியுங்களா சொன்னாரு? புரட்சி தலைவருடைய கொள்கை பாடல்கள்ல கொள்கை இருக்கும், தத்துவ பாடல்கள்ல தத்துவம் இருக்கும், இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் காதல் பாடல்கள்ல கூட தத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறாரு, கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாரு, மக்கள் நலன் காக்கிற மாதிரியான நல்ல நல்ல அம்சங்களை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன அந்த பாடல் என்ன தெரியுங்களா? பல்லாண்டு வாழ்கள் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல்ல தான் லதாவும் புரட்சி தலைவரும் பாடக்கூடிய அந்த டோயட் பாடல். போய் வா நதியலையே இவள் பூச்சூட நாள் பார்க்கவா, பூச்சூட நாள் பார்க்கவா. இது லதா பாடுற வரி. அடுத்து தலைவர் பாடுறாரு பாருங்க. போய் வா நதியலையே ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா. பாத்தீங்களா எவ்வளவு ஒரு பொது உடைமை சிந்தனைய, அதாவது புரட்சி தலைவர் லதாவும் பாடக்கூடிய அந்த பாடல் ஒரு காதல் பாடல், காதல் டோயட் சாங்கு. அதுல கூட என்ன பாடுறாரு பாருங்க, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா. அப்ப இந்த ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வந்து மக்களுடைய தாகத்தை பயிர் செழிக்க, நாடு வளம் பெற அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாருன்னா அவர் தாங்க புரட்சி தலைவர் MGR அவர்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நீதிக்கு தலைவணங்கு பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கு ஜோடியா லதா நடிச்சிருப்பாங்க, மற்றும் நம்பியார் நடிச்சிருப்பார், ஐசரி வேலன் நடிச்சிருப்பார், V K Ramasamy, V S Raghavan, S Varalakshmi உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. புரட்சி தலைவரும் லதாவும் பாடக்கூடிய ஒரு பாடலில் அரசியல் அவலங்களை, அரசியல்வாதியினுடைய ஊழல்களை சுட்டி காமிக்கிற மாதிரி ஒரு பாடல் அமைச்சிருப்பார். இந்த படத்துக்கு வசனம் ஆர் கே சண்முகம் எழுதியிருப்பார். அதே மாதிரி இசை எம் எஸ் விஸ்வநாதன், டைரக்ஷன் பா நீலகண்டன். அதாவது படத்தினுடைய கதை பிரகாரம் பார்த்தா புரட்சி தலைவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன், V S Raghavan, S Varalakshmi அவங்களுக்கு ஒரே மகன். அவர் ஒரு கார் வாங்கியிருப்பார். அந்த கா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காமிப்பார். அப்போ நம்பியார், சரி உங்கள் காருக்கு என் காருக்கு ஒரு பெ பெட் கட்டிக்கலாமா, யார் சீக்கிரம் வர்றாங்கன்னு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பந்தயம். ஆனால் பந்தயத்தில் நம்பியார் ஒரு இது சொல்கிறாரு, அதாவது நான் முன்னாடி போயிடுவேன், அரை மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி. தலைவர் அதை ஏற்றுக்கிட்டு பின்னாடி போவார், இவர் முன்னாடியே போயிடுவார். ஆனால் அந்த பந்தயத்தில் புரட்சி தலைவர் ஜெயிச்சிருவார். எப்பொழுதும் புரட்சி தலைவர் ஜெயிப்பார், அதே மாதிரி ஜெயிச்சிருவார். அப்போ இந்த கார் போய்கிட்டு இருக்குது, தலைவர் கார் போய்கிட்டு இருக்குது, நம்பியார் கார் போய்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் நம்பியார் வந்து சைடு கொடுக்காம போயிடுவார். அப்போ பார்த்தா பள்ளி மாணவ மாணவிகள்லாம் அந்த ரோடை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க, தலைவர் போய்கிட்டு இருப்பாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த மாணவ மாணவிகளை காப்பாத்தணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல திடீர்னு பிரேக் போட்டு அப்படி சடனா அப்படி திருப்பிடுவாரு. உடனே அந்த மாணவ மாணவிகள்லாம் ஐயோ நம்மள தப்பிச்சோம், உயிர் பிழைச்சோன்ட்டு தலைவருக்கு பாய் பாய் டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போவாங்க. இது நடந்து முடிஞ்சிருது. ஆனா அப்ப என்ன நடந்ததுன்னா, பேக் வீல்ல ரெண்டு பேர் அடிபட்டுறாங்க, விபத்தாயிருது. இது தலைவருக்கு தெரியாது. தலைவர் வீட்டுக்கு போயிடுவாரு. அப்போ அவங்க அம்மா இருப்பாங்க. போலீஸ்காரங்க வந்து இந்த நம்பர் உள்ள கார் உங்களுக்கு தானே, இந்த செல்வபுரத்தில் இந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தருக்கு கண்ணு போயிடுச்சு, ஒருத்தர் இறந்துட்டாருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஐயோ தான் மகன் ஓட்டி வந்த கார் ஆச்சுன்ட்டு இவங்க பதட்டப்பட்டு மகனை காட்டி கொடுக்காம அவங்களுடைய டிரைவர், அதாவது கோபாலகிருஷ்ணன் தான் வண்டி ஓட்டின மாதிரி அவரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இது வி எஸ் ராகவனுக்கு தெரிஞ்ச பின்னாடி, ஓ அம்மாவும் மகனும் சேர்ந்து இந்த மாதிரி டிராமா பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப தலைவர், அப்பா நான் வந்து இந்த குழந்தைகளை காப்பாத்துறது தான் ஒரு இடத்துல நான் இதாக நினைச்ச ஒழிய அப்ப என்ன நடந்து ஏது நடந்துன்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அவர் வந்து இவர் செல்லமா வளர்ந்த குழந்தை இல்லை. பாருங்க, இந்த படத்துல தலைவர் இந்த படத்துல பாருங்க, தலைவர் அந்த குழந்தை முகம் அவருக்கு எப்போதுமே இருக்குது. அப்படி தலைவரை வச்சு இவங்க அம்மா அதாவது தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க, சோறு ஊட்டுவாங்க. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லனை இட்டு வைத்தேன். நான் யார் யாரோ வந்து தாளாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. அந்த அளவுக்கு ஒரு செல்ல குழந்தைய வளர்த்திருப்பாங்க புரட்சி தலைவர் எஸ் வரலட்சுமி அம்மா. இவர் சொல்லுவார், நீ செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சுட்ட அப்படிங்கிற மாதிரி தலைவர் பக்கம் நியாயத்தை அவரு சொல்லுவாரு. அவர் வந்து இல்ல இல்ல நீங்களாம் எப்பயும் இப்படிதாங்கிற மாதிரி தலைவரை குறை சொல்லுவாரு அவங்க அப்பா வி எஸ் ராகவன். ஒரு கட்டத்துல தலைவர் வந்து இனி நான் இந்த வீட்டுல இல்லை, நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு போறாரு. இவங்க அம்மா எவ்வளவோ தடுக்கிறாங்க. ஆனா ஆனா தலைவர் அதுக்கு இடம் கொடுக்கல, வீட்டை விட்டு போறாரு. அப்ப போகும்போது அவங்க அப்பா வி எஸ் ராகவன் தலைவர்கிட்ட சொல்றாரு, இங்க பாரு, நீ வீட்டை விட்டு போறியா போய்க்க, ஆனா எந்த சூழ்நிலையிலும் என் பேரை சொல்லி நீ பொழைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான ஒரு குண்டை தூக்கி போற மாதிரி ஒரு வார்த்தையை போடுவாரு. அதுக்கு தலைவர் சொல்லுவாரு, என்ன சொன்னீங்க, உங்க பேரையா? உங்க பேரை மட்டும் இல்ல, உங்க அப்பா பேரை கூட, அதாவது என்னுடைய தாத்தா பேரை கூட சொல்லாம என்னால பொழைக்க முடியும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, என்னைக்காவது ஒரு நாள் நீங்களே இந்த விஜய்க்கு அப்பா நான் தான் நீங்க சொல்ற காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு. வந்தது அதுக்கு மேலதான் தலைவருடைய கஷ்டங்கள். அதாவது என்ன செய்யறாரு, இவரு யாரை விபத்துக்குள்ளாக்குனாரோ அந்த குடும்பத்தை இவர் வாழ வைக்கிறாரு. இவரால யாருக்கு கண்ணு போச்சோ அவங்களுக்கு இவர் பைக் ஓட்டி பைக் ரேஸ்ல கலந்து ஜெயிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அவர் கண்ணையும் மீட்டு கொடுத்துட்றாரு. கண்ணு பறி போனவர் என்ன செஞ்சிடறாரு, அதாவது இந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி காருக்கு வந்து ரேடியேட்டருக்கு தண்ணி தேவைப்படுறதுனால இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க தண்ணி தருவாங்க. நல்லா முகத்தை, தலைவர் முகத்தை அடையாளம் பார்த்துருவாரு. அப்புறம் சொல்லுவாரு, இந்த ஆக்சிடென்ட் பண்ண ஒரு முகம் எனக்கு நல்லா தெரியும், நான் விட மாட்டேன், பழிய வாங்காம விட மாட்டேன்னு அந்த லட்சியமா வச்சுக்கிட்டு இருப்பாரு அந்த கண்ணு போனவர். சரின்ட்டு தலைவருக்கு வந்து தெரியும், ஓ இவர் இந்த ஆக்சிடென்ட் பண்ணது நம்ம இவருக்கு தான், இவரு அதாவது அவங்க அண்ணன் இறந்துடுறாரு, இவரு கண்ணு போயிருது. தலைவர் கஷ்டப்பட்டு அந்த கண்ணு போனவருக்கு கண்ணையும் கொடுத்து அவர் யாரு கல்யாணம் பண்ணிக்க நினைச்சாரு, அதாவது கோபாலகிருஷ்ணன் ஜெயிலுக்கு போனார் பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கச்சி தான் இது, அவங்களையும் சேர்த்து வச்சு அந்த ஒரு குடும்பத்தை இவர் கஸ்டடியில பாதுகாத்து நல்லபடியாக கொண்டு வந்துருவாரு. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த கண்ணு போனார் பார்த்தீங்களா, அவருக்கு தான் கண் எனக்கு கண்ணு கொடுத்த தெய்வத்தை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கண் கிடைச்ச பின்னாடி தலைவர் பணம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு கிடைச்சிருது பார்த்தீங்களா, அவர் நினைக்கிறாரு எனக்கு இந்த கண்ணு க கிடைச்சது காரணமானா நான் முதல் முதல்ல பார்க்க நினைக்கிறாரு. ஆனா அதே சமயத்துல இந்த கண்ணு நான் கிடைச்சது கிடைச்ச பின்னாடி எங்க அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணி இறந்தாருங்க பார்த்தீங்களா, அந்த ஆக்சிடென்ட் காரணமானவர் நான் பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆக யாரு? ஒரு பக்கம் கண் கொடுத்த தெய்வம் புரட்சி தலைவர், இன்னொரு பக்கம் ஆக்சிடென்ட் பண்ணி அவங்க அண்ணன் இறக்கிறது காரணமானவரும் புரட்சி தலைவர். ஆக ஒரே டைம்ல ஒரு நல்லவரா இவர் இவருடைய பார்வையில ஒரு நல்லவராகவும் ஒரு கெட்டவராகவும் சித்தரிக்கிற மாதிரி அந்த காட்சி வச்சிருப்பாங்க. தலைவர் பாருங்க எப்படியாப்பட்ட ஒரு ஸ்டோரி பண்ணியிருப்பாங்க பாருங்க. தலைவர் என்ன செய்யறாரு, இருந்தாலும் பரவாயில்ல நீ என்னை பழி வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணு கிடைச்ச பின்னாடி இவருக்காக காத்திருக்கிறாரு. ஆனா அங்க வந்து அந்த இடத்துல வந்து நம்பியர் லதா வந்து கிட்னாப் பண்ணிட்டு போகும் தலைவர் அவங்களோட ஃபைட் பண்ணி கடைசியில போயிட்டு தலைவருக்கு ஒரே ஒரு நிர்பந்தம். ஒரு பக்கம் தன்னை பழி வாங்க துடிக்கும் அந்த கண் போனவருக்கு தன்னாலேயே கண் கிடைச்சி அவர் தன்னை பழி வாங்குறதுக்கு தயார் தலைவர் தயாரா இருக்கிறாரு. அதுக்கு தான் என்ன வேணா நீ செஞ்சுக்கன்னு ஒரு பக்கம் நிக்கிறாரு. இன்னும் இப்படி இதை செய்யறாரா, இன்னொரு பக்கம் சரி நடந்துருச்சு அவரை பார்த்து அவரை காணோம், நம்ம செஞ்சு என்னையோ ஒரு நாள் நம்ம தப்பு செஞ்சிட்டோம், அதுக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீதிக்கு தலை வணங்கி அந்த சட்டத்தின் முன்னாடி தன்னை ஒப்படைக்கிறாரா இப்படிங்கிற ஒரு கிளைமேக்ஸ் காட்சி. ஆனா தலைவருக்கு தெரியாம அந்த பள்ளி குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக நடந்த விபத்து, தலைவருக்கு தெரியாமல் நடந்த விபத்து, இவர் பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு அவருக்கு வந்து நீதிக்கு இவர் தலை வணங்கின அந்த பண்பு எல்லாம் பார்த்து இவரை நிரபராதின்னு சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது ஆமா உங்க அப்பா பேர் யாருன்னு அப்ப கேட்கும் பொழுதுதான் அந்த இடத்துல வி எஸ் ராகவன் வந்து விஜய்க்கு அப்பா நான் தான்னு, அந்த அப்பா இப்படிப்பட்ட ஒரு மகனை நான் பெற்றெடுத்திருக்கேன், நான் தான் பெருமைப்படணும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த காட்சி அமைச்சு நீதிக்கு தலை வணங்கணும், அனைவரும் சட்டத்திற்கு முன்னாடி சமம், நீதிக்கு தலை வணங்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அந்த படத்துல வச்சிருப்பாரு. இந்த படம் நூறு நாள் ஓடுனா மிகப்பெரிய வெற்றி படம். இப்ப நம்ம சொல்ல வந்த சப்ஜெக்ட் உடனே கதையை சொல்லிட்டோம். இப்பதான் மெயின் இந்த பாடல்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த பாடல் பாருங்க. அதாவது அரசியல்வாதிகளுடைய ஊழல்களை சுட்டி காமிக்கிற மாதிரி லதாவும் MGRம் பாடக்கூடிய ஒரு சமையல் அறையில ஒரு ஜாலியான பாடல், ஒரு துள்ளலான உற்சாகமான பாடல். தலைவர் வந்து பெரிய கோடீஸ்வரோட்டு குழந்தை, அவர் எப்படி சமைப்பாரு? இருந்தாலும் அப்படி இப்படி மாத்தி மீத்தி ஏதாவது ஒன்று சமைச்சு வச்சிருவாரு. இவங்களாம் வந்து இவர் ச சமைக்கிறதுல போய் பக்கத்துல நின்னுட்டு ஒரு கிண்டல் பண்ணிக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு அதனால ஒரு ஜாலியா இருக்கும். பாருங்க அந்த பாடல் என்ன பாட்டு லதா பாடுவாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பாடுவாங்க, பார்க்க பார்க்க சிரிப்பு வருது அடக்க முடியல, நீ பொங்கி போட்டு திங்கிறதப்போ எனக்கு புரியல. இவங்க பாடுவாங்க, தலைவர் பாடுவாரு, போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை, போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கல, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கல, போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை அப்படிங்கிற மாதிரி தலைவர் பாடுவாரா. அடுத்து இவங்க எல்லாம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்டவ்ல காய்களை வெந்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து இவங்க போய் அதை எடுத்து வாயில வச்சு ஒரே சூடு அப்படியே கா காரமாக இருக்கும், திருப்பி கை கழுவுவாங்க. அப்போ அவங்க பாடல எனக்கு பாருங்க, வறுத்து வச்ச வாழைக்காய வாயில் வைக்க முடியலையே, நீ பொரியல் செஞ்ச புடலங்காயில் கருகநாத்தம் சகிக்கலையே. இவங்க போடுவாங்க. அதுக்கு தலைவர் பாருங்க, இப்பதான் பாருங்க இந்த அரசியலை கொண்டு வர்றாரு பாருங்க, எப்படி அரசியல் டக்குன்னு கொண்டு வர்றாரு. தலைவர் சொல்றாரு பாருங்க, கண்ட கண்ட உரத்தை போட்டு காய்கறிய வளர்க்கிறான், கண்ட கண்ட உரத்தை போட்டு காய்கறிகளை வளர்த்தறான், அந்த உரத்தில் கூட ஊழல் பண்ணி எங்க பேரை கெடுக்கிறான், அந்த உரத்தில் கூட ஊழல் பண்ணி எங்க பேரை கெடுக்கிறான், போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை, அக்க பொறுத்து அம்மாவுக்கு ஆற பொறுக்கல. அடுத்து பாத்தீங்களா இந்த லைன்ல அந்த பதவி ஆசை சிலருக்கு எப்படி வந்தது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த லைன் பாருங்க. அதாவது இப்ப தலைவர் வந்து அந்த பூசணியை தூக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருப்பாரு. வந்து அந்த பூசணியை வச்சு கட் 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 நறுக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்பிடுறாங்க என்ட்ரி ஆவா அப்படி உடனே இவங்க போய் நம்பியார் பக்கத்துல நிக்கிற மாதிரி அவர் ஜாடை கட்டுற மாதிரி அந்த ஒரு அரசியல் அந்த பாட்டுல வரும் பாருங்க. இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல, சமைச்சிடத்தான் தெரிஞ்சுக்கல, இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல, சமைச்சிடத்தான் தெரிஞ்சுக்கல. பாருங்க அப்படியே நம்பியாரை காமிச்சிட்டு அப்படியே அரசியல் அரசியல் அப்படி கொண்டு வருவாங்க. சிலர் எதுவும் செய்ய லாயக்கில்லை பதவியாசை விடுவதில்லை, சிலர் எதுவும் செய்ய லாயக்கில்லை பதவியாசை விடுவதில்லை. தலைவர் பாடுற பாருங்க, கலப்படமா சரக்கு இருக்கு, எதுல இங்க சுத்தமில்ல, அது புலப்பட நாள் வரும் வரைக்கும் என்ன சொல்லி குத்தமில்ல, அது புலப்படும் நாள் வரும் வரைக்கும் என்ன சொல்லி குத்தமில்ல. பாத்தீங்களா? அதாவது இந்த லைன்ல தலைவர் என்ன சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தா அது புறப்பட நாள் வரும் வரைக்கும், அதாவது நான் ஆட்சிக்கு வர வரைக்கும் என்ன சொல்லி நீ குத்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைன் இந்த இடத்துல பாடியிருப்பாரு. இப்ப அடுத்து பாருங்க, லதா பாடுறது இந்த லைன் பாருங்க. கடவுள் என்னும் சமையல்காரன் மனிதர்களே கடவுள் என்னும் சமையல்காரன் மனிதர்களே சமைச்சு வச்சான், சமைச்சதுல ஆண் பெண் என்று ஜாதிகளே வளர்த்து வச்சான் அப்படின்னு அவங்க பாடுவாங்க. தலைவர் அவன் கண்ட ஜாதி ரெண்டு, நீ பெண் ஜாதி, நான் நான் ஆண் ஜாதி, அவன் கண்ட ஜாதி ரெண்டு, நம்மிடையே நூறு உண்டு, அந்த ஜாதிகளும் காய்கறிக்கு வந்ததனால் வம்பு இன்று, அந்த ஜாதி இங்கு காய்கறிக்கும் வந்ததனால் வம்பு இன்று, போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை, ஆக்க பொறுத்து அம்மாவுக்கு ஆற பொறுக்கல, பார்க்க பார்க்க சிரிப்பு வருது அடக்க முடியல, நீ பொங்கி போட்டு திங்கிறது போ எனக்கும் புரியல. என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.